வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் சிவாய விஷ்ணு ரூபாய விஷ்ணுவே சிவரூபிணே நமஸ்தே சிவ விஷ்ணு ரூபாய நமஸ்தே சர்வரூபிணே. நம சிவாய. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Sasi, Sankara Narayana astro research and விலாக்லேருந்து இன்னைக்கு உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இந்த யூடியூப் மூலமாக உங்களை சந்திக்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நேற்று கடந்த வீடியோவில், அதாவது நேற்றுல கடந்த வீடியோவில் நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இந்த 12 பாவகங்களுடைய விரிவாக்கத்தை பார்த்தோம். அதற்கப்புறம் கிரகங்கள், 9 கிரகங்கள் பார்த்தோம். 27 நட்சத்திரங்களை பற்றி சொல்லி வந்தேன். இப்போ அதை கொஞ்சம் விரிவாக எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். அது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த 12 பாவகங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி மேஷ, ரிஷபம், மிதுனம், கடக, சிம்மம், கன்னி, துலாம், விருட்சம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 பாவகங்கள், பாவகங்கள்னு என்ன? ராசி கட்டம், ஒவ்வொரு ராசி கட்டங்கள். அப்போ ஒவ்வொரு ராசி கட்டங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தனித்தனி சிறப்புகள் ஒன்று உண்டு. அதாவது ஒவ்வொரு பாவகங்கள் ஒரு ராசி கட்டத்துல வந்து இந்த ராசி கட்டங்கள் எப்படி சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இப்போ நான் என்ன சொன்னாக்க, நேற்று கடந்த வீடியோவில் நீர் ராசி, நில ராசி, காற்று ராசி, நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து பிரிச்சிருக்கிறாங்க சித்தர்கள், முனிவர்கள். அதை பிரிச்சு மக்களுக்கு எளிய முறையில பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இதை பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு பாவகங்கள்லையும் பாவகங்கள் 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 தான் பாவம் தான். அதாவது பாவகம் ஏன் சொல்றோம் அப்படின்னாக்க, பாவம் கர்மம் செஞ்சதுனாலதான் அடுத்த பிறப்பே எடுத்து வந்திருக்கிறோம். அப்போ அதை பாவகங்கள்னு சொல்றோம். எளிய முறையில வந்து ராசி கட்டம் நம்ம சொல்லிக்கலாமே. இப்போ ராசி கட்டத்துல வந்து இது நெருப்பு ராசி. அப்போ நெருப்பு ராசி வந்து சரம், ஸ்திர உபயம். அப்போ நெருப்பு ராசி, சரராசி, ஆண் ராசி. இப்படி இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு தன்மையை வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 12 பாவகங்களுக்குள்ளதான் பிறப்புகளவே அடக்கியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் உள்ள அடங்குது. நட்சத்திரங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்க ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வந்து உள்ள அடங்குது. அதாவது இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தை பாத்தீங்கன்னாக்க கேது உள்ள அடங்குது. அது மாதிரி பரணி நட்சத்திரம் சொன்னாக்க நம்ம வந்து சுக்கிரன். அப்படி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அதிபதியாக இருக்கிறாங்க. அப்போ நட்சத்திரங்கள் வந்து கிரகங்கள் அடக்கம். கிரகங்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு வியாபகங்கள்னு சொல்லிட்டு இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அந்த தன்மை இருக்குது. அப்போ அதை நம்ம போப்போம் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து நம்ம விரிவா பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த 12 வீடுகளுடைய தன்மையை நம்ம பார்க்கலாம். இப்போ மேசராசி நெருப்பு ராசி, இதனுடைய சிம்பிள் ஆடு. இப்போ நெருப்பு ராசியா இந்த வீடு செவ்வாய்க்கு செவ்வாயோட வீடு. இந்த வீடு வந்து செவ்வாயினுடைய வீடு. இந்த செவ்வாயினுடைய வீடு நெருப்பு ராசியா இருக்கிறதுனால இந்த வீட்டுல பிறந்தவங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான், எல்லாமே ஒரு கால்குலேஷன். இந்த 12 பாவங்களுக்குள்ள பிறக்கும்போது ஒவ்வொரு கால்குலேஷன் தான் எல்லாமே. இந்த லைஃபே வந்து ஒரு கால்குலேஷன்ல தான் போயிட்டு இருக்குது. அதைத்தான் வந்து சித்தர் முனிவர்கள் எல்லாமே வந்து சூட்சமமா சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மேச ராசியில பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் பிறக்கிறாரு, இந்த வீட்டுல என்ன கிரகம் உட்காருது? இப்ப இந்த மேசராசியில ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா அந்த பிறப்பு வந்து அந்த மேசராசியில பிறந்திருக்கவருக்கு இப்ப இதுல 3 நட்சத்திரங்கள் இருக்குது, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. இந்த 3 நட்சத்திரங்கள்ல வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் பாத்தீங்கன்னாக்க 4 பாதங்கள். அப்போ அஸ்வினியில் 4 பாதங்கள், பரணியில 4 பாதங்கள், கார்த்திகையில ஒரு பாதம் இந்த வீட்டுல இருக்குது, 3 பாதங்கள் வந்து ரிஷபத்துல இருக்குது, இரண்டாவது வீட்டுல இருக்கு, ராசியில இருக்குது. அப்படி இப்ப நம்ம பார்க்கும்போது இந்த வீட்டுல வந்து நம்ம ஒருத்தர் பிறக்கிறாரு, அதுல வந்து அஸ்வினி நட்சத்திரத்துல எத்தனாவது பாதத்துல பிறக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்போ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? கேது. பரணி நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிரன், கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். இது எல்லாமே இந்த விம்சோத்திரி வருஷம்னு சொல்லுவாங்க. அந்த விம்சோத்திரி வருஷத்துல வந்து அடிப்படையா தான் வந்து இந்த ராசிகளை எல்லாத்தையுமே வச்சிருக்காங்க. அப்போ இந்த வீட்டினுடைய நான் ஏற்கனவே கடந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், 0 முதல் 30 டிகிரி வரைக்கும் இதை பிரிச்சிருக்கிறாங்க. 360 டிகிரி வந்து ஒவ்வொரு வீட்டுடைய வந்து தனித்தனியா வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ அதுல இந்த 0 முதல் 30 டிகிரி நம்ம சொன்னோம் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாதத்துக்கும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ 0 to 3 3 point, அதாவது 3.20 டிகிரி கணக்கு ஒரு பாதத்துக்கு பிரிச்சு, இதுல 9 பாதத்துக்கும் 30 டிகிரியா கணக்கு பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த இந்த வீட்டுல பிறக்கிறாரு ஒருத்தர், இதை லக்கணமா கொண்டு ஒருத்தர் பிறக்கிறாரு, இல்ல ராசியா கொண்டு ஒருத்தர் பிறக்கிறாரு அப்படின்னா எந்த பாதத்துல அந்த புள்ளி விழுகுது அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னாக்க நம்ம பிறப்பினுடைய, ஒரு பிறப்பினுடைய ரகசியம், அவர் எப்படி பிறப்பு, அவருடைய பிறப்பு எப்படி இருக்குது, எந்த மாதிரியான சூழ்நிலையில பிறந்திருப்பாரு, அவருடைய பேர் என்ன, அவர் பேர் என்ன, எந்த ஊர்ல பிறந்திருக்காரு, எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கணக்கெல்லாம் இதுல இருந்தா எடுக்கிறது. அப்போ ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஜாதகத்துல எல்லாமே உள்ள அடங்கிருது. அவருடைய பிறப்பு வரப்பு எல்லாமே வந்து அதுல அடங்கிருது. ஸோ எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க அந்த பிறப்புகள்ல இருந்து அவருடைய அப்பா அம்மா பேரு, தங்கைகள், கூட பிறப்பு, சகோதரன் சகோதரி, மாமா அத்தை, இருக்கப்படுற சொந்தங்கள் அத்தனை பேருமே வந்து அந்த ஜாதகம் வந்து அவருக்கு சொல்லிடும். நம்ம ஈஸியா வந்து எடுத்து சொல்லிடலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது இந்த ராசி கட்டத்தை தான். இந்த ராசி கட்டத்தை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ராசி கட்டத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அடுத்தடுத்த விஷயங்களை வந்து ஒன் பை ஒன்னா நம்ம வந்து தெரிஞ்சுட்டு போகலாம். அப்போ இப்போ நம்ம பார்த்துருக்கிறது இந்த மேச ராசியில செவ்வாய் அதிபதி, இது நெருப்பு ராசி, இது ஆண் ராசி, சர ராசி. 0 முதல் 30 டிகிரின்னு சொல்லியிருக்கிறேன். இந்த வீட்டினுடைய டிகிரி அளவு 9 பாதங்கள் சொல்லியிருக்கிறேன். 9 பாதங்கள் சொல்லியிருக்கேன். இதுல நம்ம நவாம்சமெல்லாம் பின்னாடி வருது, அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பின்னாடி வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம அதை பார்க்கலாம். இப்போ இந்த 0 முதல் 30 டிகிரி வரைக்கும் சொல்லிட்டேன். இதுல பிறக்கிறவர் இந்த வீட்டுல, அதாவது இந்த மேச ராசியை லக்னமாகவும் ராசியாவோ கொண்டு பிறக்கிறவர் எந்த மாதிரியான சூழல்கள்லாம் அவருக்கு இருக்கும், எப்படி வளர்ச்சிகள் இருக்கும், அவருடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதை வச்சு நம்ம சொல்லலாம். இப்போ பொதுவாக வந்து இப்போ இந்த வீட்டுல பிறக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு மட்டும் சொல்ல முடியாது. கிரகங்களுடைய அமைப்பு, இந்த 9 கிரகங்களும் எங்கெங்க இந்த வீட்டுல இருக்குது, இந்த 12 வீட்லையும் இவர் பிறக்கும்போது கிரகங்கள் எங்கெங்க இருக்குதோ அந்த கிரகங்களுடைய பார்வை, அதனுடைய பார்வை அது நீச்சமா பார்க்குதா, உச்சமா பார்க்குதா, இல்லை எப்படி சமசப்தத்துல இருக்குதா, எப்படி நட்புல இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வச்சுதான் வந்து அவருக்கு நம்ம அதை சொல்ல முடியும். அதை வந்து நம்ம சொல்லலாம், சொல்ல முடியும்ல, சொல்லலாம். ஸோ வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ இந்த வீட்டில் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த வீட்டில் வந்து நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், லக்னத்துல சூரியன் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சூரியன் இந்த மேசராசியில வந்து உச்சமடையக்கூடியது. சூரியன் மேசராசியில 10 டிகிரியில உச்சமாகுவார். அப்ப அதுக்கு நேர் வீடு துலாம் வீடு. இந்த வீட்டுல வந்து சூரியன் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா நீச்சம் ஆயிடுவாரு. ஸோ ஆப்போசிட் வீட்டுல வந்து நீச்சம் ஆயிடுவாரு. அப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க சூரியன் வீட்டுல உச்சமாகிறாரு. இந்த உச்சமாகக்கூடிய சூரியன் இந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல, இப்ப இந்த சூரியன் உச்சம் மட்டும் இல்ல, மற்ற கிரகங்கள் வந்து இவர் சூரியன் உச்ச வீட்டுல இருக்கும்போது மற்ற கிரகங்கள் எந்தெந்த பாதத்துல, எந்தெந்த ராசி கட்டத்துல, எந்தெந்த நட்சத்திர சாரம் வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் வந்து நாம எடுத்து இந்த ஜாதகருக்கு நம்ம பலாபலன் சொல்லலாம். இப்போ இது வந்து ராசி கட்டம். இந்த ராசி கட்டத்துல கிரகங்கள் எங்க அமர்ந்திருக்குங்கிற பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். அப்ப இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்குது, எங்கெங்க அமர்ந்திருக்குது, எந்தெந்த வீட்டுல அமர்ந்திருக்குங்கிற பொறுத்து தான் ஒவ்வொரு இது வந்து காலச்சக்கரம். இது வந்து காலச்சக்கரம். காலச்சக்கரத்துல வந்து கிரகங்கள் எங்கெங்க அமர்ந்திருக்குங்கிறத பொறுத்து நம்ம வந்து எல்லாத்தையுமே நம்ம தெளிவோட ஒரு ஜாதகருக்கு நம்ம எடுத்து கூறலாம். இரண்டாவதாக இந்த பாவகங்கள்ல பாவகங்கள், அதாவது ராசி கட்டத்துல ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன்.
நெருப்பு வீடு, நில வீடு, காற்று வீடு, நீர் வீடு. நெருப்பு வீடு, நிலம் வீடு, காற்று வீடு, நீர் வீடு. அதே மாதிரி நெருப்பு வீடு, நிலம், காற்று, இது நீர் வீடு. இப்படி ஒவ்வொரு வீட்டினுடைய தன்மைகளும் அங்க இருக்கும். அது அப்போ அவருடைய அப்போ அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான, அதாவது நோய்வாய்ப்படுவாரு, இல்லை அவர் உடல் எப்படி இருக்கும், ஆரோக்கியமானதாக இருக்குமா அப்படிங்கிறத அந்த நோய்வாய்க்கு தீர்வு இதில் நம்ம சொல்லலாம். அதையும் கூட நம்ம இதில் வந்து எடுத்து சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகர், ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னாக்க அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலுடைய சூழல் அனைத்தையுமே நம்ம அந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாதகம் பார்க்கறது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஜாதகருக்கு வந்து அவர் வாழ்க்கையில மேம்படக்கூடிய அத்தனை காரியங்களும் அதுல இருக்கும். அதை எடுத்து அவருக்கு நம்ம சொல்லி பூஸ்டப் பண்றதுதான். ஸோ பார்த்தீங்கன்னாக்க இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்தை நான் பார்த்தேன். அந்த ஜாதகருக்கு வந்து லக்னத்துல சூரியன் இருக்குது. சூரியன் வந்து பார்த்தீங்கன்னாக்க பயணம், காலையில் ஆரம்பிச்சாருன்னா பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பார். பயணத்திலே இருக்கக்கூடியவர் தான் அந்த சூரிய பகவான். அப்போ அவருக்கு எந்த மாதிரியான தொழில்கள் அமையும் அப்படிங்கிறத அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது, இந்த சூரியன் வந்து உச்சத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உச்ச வீட்டுல இருக்கார், அவர் எந்த மாதிரியான தொழில்கள் அவருக்கு அமையும், எந்த மாதிரியாக இருப்பார், அவருடைய ஸ்ட்ராங். அதாவது சூரியன் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ராஜகிரகம். அந்த ராஜகிரகம் அதாவது எல்லா கோள்களுக்கும் 9 கோள்களுக்கும் தலைவர், தலைமை கோள் தான் வந்து சூரியன். அப்ப சூரியன் எந்த மாதிரி பொசிஷன்ல இருப்பார் அப்படிங்கிறத வந்து நம்ம இதுல இருந்து எடுத்துக்கலாம். இப்படித்தான் வந்து ஒவ்வொரு ஜாதகருக்கும் நாம எடுத்து பலன் சொல்லணும். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ள இது மாதிரியான நுட்பமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம அடுத்தடுத்த வீடியோக்குள்ள தெளிவோட நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் மட்டும்தான் பார்க்குறோம். ஒவ்வொரு கட்டத்துக்கும் எந்த மாதிரியான தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது நெருப்பு வீடு நான் சொல்லிட்டேன். அந்த நெருப்பு, நீர், நிலம், காற்று, இந்த பஞ்சபூதங்கள் அடிப்படையாக கொண்டது இந்த வீடு. அந்த வீட்டை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த பஞ்சபூதங்கள் என்ன பண்ணும்? இந்த பஞ்சபூதங்களும் மனித உடல்ல இருக்கு. பஞ்சபூதங்கள் வந்து வெளியில இருக்கக்கூடியதான் மனித உடல்ல இருக்குது. ஸோ எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மனிதனுக்கு எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நம்ம ஒன் பை ஒன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.